திருச்சிற்றம்பலம். மதிகொண்டு அவிர்சடையும் சிவை மருவும் திருவுருவும் கதிகொண்டு அமைதாளும் விழிகண்டு இன்புற வருவாய். விதிகொண்டு அமைதரும் என் அருவியன் ஆர் பதிக்கெல்லாம் பதிகொண்டு அமைதரு பேரையம் பட்டிப் பெருமானே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் siravai aathinam ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்துறை ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமைமொழிகளால் வாழ்த்தி வணங்கி கொங்குவள நாட்டிலே கோவை மாவட்டம் மேற்கு பகுதியிலே அமைந்திருக்கின்ற திருத்தலம் திருப்பேரூர். இங்கு இறைவன் இறைவியாக எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பு அருள்மிகு பச்சை நாயகி உடனுறை பட்டிப்பெருமானாக வீற்றிருந்து வேண்டுவார்க்கு வேண்டுவது ஈவான் கண்டா என்று சொல்வது போல வேண்டியவர்க்கெல்லாம் வேண்டிய நல்லருள் வழங்குகின்ற திருத்தலமாக இந்த திருத்தலம் விளங்கி வருகின்றது. இந்த திருத்தலம் 2ஆம் நூற்றாண்டிலே அமைக்கப்பட்டதாக நமக்கு வரலாற்று சான்றுகள் கிடைக்கின்றது. பல்வேறு சிறப்புகளுக்குரிய இந்த திருத்தலத்தினுடைய திருக்குட நீராட்டு பெருவிழா வருகின்ற திங்கட்கிழமை மிகச் சிறப்பான முறையிலே நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு சிறப்புகளுக்குரிய இந்த திருத்தலத்திற்கு பல்வேறு அருளாளர்கள் பல்வேறு காலகட்டங்களிலே எழுந்தருளி இறைவனை போற்றி பரவி இருக்கின்றார்கள். இங்கு இறைவனும் இறைவியும் முத்தி கொடுக்கின்ற திருத்தலமாக இருக்கின்றது. ஆகவே இந்த திருத்தலத்திற்கு ஒரு சிறப்பு, இங்கு இறைவனும் இறைவியும் வருகின்றவர்களுக்கெல்லாம் முத்தி கொடுத்து அருளுகின்ற சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. இந்த திருத்தலத்திற்கு தேவார பதிகங்கள் தற்போது கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் சுந்தரமூர்த்தி நாயனார் இங்கு வந்திருப்பதாக பெரிய புராணமும் திருப்பேரூர் புராணமும் அழகிய சிற்றம்பலத்து கூறுகின்றது. தவிர திருநாவலூர் திருக்கச்சிய நேக தங்கவாதம் கோயில் ஊர்த்தொகை ஆகிய 3 பதியங்களில் இத்திருத்தலத்தை பற்றிய சிறப்புகள் நமக்கு கிடைக்கின்றது. வேறு பதியங்களிலும் குறிக்கும் அளவு நம் நெஞ்சை கவர்ந்து பதியங்கள் பல பாடியிருப்பர் என்பது நாம் அறிய முடிகின்றது. ஆனால் நம்முடைய தவக்குறை அந்த பதியங்கள் இன்று நமக்கு கிடைக்கவில்லை என்பதை பார்க்கின்றோம். ஆகவே கொங்கு நாட்டின் பாடல் பெற்ற திருத்தலங்கள் 7ஆக போற்றப்படுகின்றது. அதிலே பேரூர் இடம்பெறாதது நமக்கு ஒரு தவக்குறை என்றுதான் சொல்ல வேண்டும். திருநாவுக்கரசர் திருவீழிமிழலை திருத்தாண்டகத்திலும் சேஸ்திரக்கோவை திருத்தாண்டகத்திலும் இத்தலத்தை கூறியுள்ளார். அதுபோல சுந்தரரும் இந்த திருத்தலத்தை போற்றி பரவியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
மாணிக்க வாசகர் அருளிய திருக்கோவையாரில் மணமுரசு கூறல் எனும் திருக்குறைவாடலில் அரசம்பலத்து நின்றாடும் பிரான் என்பது இந்த திருத்தலத்தை குறிப்பதாக நமக்கு பல சான்றுகள் இருக்கின்றது. இப்படி பல்வேறு சிறப்புகளுக்குரிய இந்த திருத்தலத்தில் இறைவன் அங்கு எப்படி எழுந்தருளினார் என்பதற்கு நமக்கு பல வரலாறுகள் எல்லாம் உண்டு. அந்த வனமாக இருக்கின்ற இடத்திலே தினம்தோறும் சென்று பசுவானது தன்னுடைய பாலை சொரிந்து கொண்டிருக்கின்றது. எப்படி என்றால், ஒரு கன்று ஆனது, பசுவினுடைய கன்று அங்கு காட்டிலே மேய்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு இடத்திலே தன்னுடைய கால் குழம்பு சுவடுகள் அங்கே ஒரு கல்லிலே மாட்டிக்கொள்கின்றது. அங்கே இருந்ததை கொம்பினாலே பசுவானது எடுக்கின்ற பொழுது அந்த இடத்திலே இருந்து குருதி ரத்தம் பீரிட்டு வருகின்றது. அங்கு இறைவனுடைய சிறப்பை அப்பொழுதுதான் உணர முடிகின்றது. அது பட்டிப்பெருமானாக, அங்கு பசு வழிபட்டதனால் அது பட்டிப்பெருமானாக போற்றப்படுகின்றது. இத்தலத்தை வழிபட்டவர்களுக்கு பிறவா பிணியும் மரண வேதனையும் தொடரா என காட்ட இங்கு பிறவாப்புளி இரவாப்பனை என இரு மரங்கள் உள்ளன. பிறவாப்புளியின் விதைகள் மீண்டும் முளைப்பதே இல்லை எனவும், அதுபோல இங்கு இரவாப்பனை நீண்ட நெடுங்காலமாக அந்த பனையானது இந்த திருத்தலத்தில் இருந்து கொண்டிருப்பது இருக்கின்றது. இப்படி பல்வேறு சிறப்புகளுக்குரிய இந்த திருத்தலத்திலே உள்ள முக்கியமான ஆறு எது என்றால் காஞ்சிமா நதி, இன்று நொய்யல் என்று போற்றப்படுகின்றது. இங்கு வந்து நாம் பெரியோர்களுக்காக நீத்தார் கடன் செய்கின்ற பொழுது அங்கு அது கல்லாக எலும்பானது கற்களாக மாறிவிடுவதாக நமக்கு ஐதீகமாக சொல்லப்படுகின்றது. இங்கு வடகைலாயம் என்னும் ஆலயத்தில் பிரமதீர்த்தம் அல்லது குண்டிகை தீர்த்தம் என்னும் பெயரோடு அமைந்த கிணற்றில் இட்ட செம்பு காசுகள் களிம்பு நீங்கி ஒளி வீசுகின்றன என்றும் பார்க்கின்றோம். இங்கே இருக்கின்ற பசுக்களினுடைய சாணம் புழுக்கள் இருக்காது என்று சொல்லப்படுகின்றது. இறக்கும் உயிர்கள் எல்லாம் சாகும் தருவாயில் தம் வலது காது மேல் நோக்கி நிலையில்தான் இறக்கின்ற என்பது ஐதீகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த திருத்தலத்திலேதான் கற்பனை களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகளுடைய பூர்வாசிரமே சகோதரியின் கணவரும் திருப்பேரூர் சிதம்பர சுவாமிகளின் குருநாதருமாகிய கொலைமுறுத்தல் முதலிய ஒப்பற்ற 4 நூல்கள் அருளிய திரு சாந்தலிங்க சுவாமிகளுடைய திருமடம் இந்த இடத்திலே அமைந்திருப்பது சிறப்பு. அதுபோல thiruvaduthurai ஆதீனத்தினுடைய 10வது குருமகா சன்னிதானங்களாக விளங்கி வேலப்ப தேசிகர் அவர்களும் இந்த திருத்தலத்திலே இருந்து முத்திப்பேறு பெற்றதாக நமக்கு வரலாறுகள் சுட்டுகின்றது. தல விநாயகராக பட்டி விநாயகப் பெருமான் விற்றிருக்கின்றார். இறைவனுக்கு பல்வேறு நாமங்கள் உண்டு. பட்டீசர், பட்டிநாயகர், பட்டிப்பெருமான் என தமிழிலும், கோஷ்டேஸ்வரர் என வடமொழியிலும், அம்மையாக பச்சைநாயகி என்று தமிழிலும், மரகதாம்பா என வடமொழியிலும் வழங்கப்பெறுவது குறிப்பிடத்தக்கது.
தலத்தின் வேறு சில பெயர்கள்: திருப்பேரூர், பிறவாநெறி, ஆதிபுரி, அரசவனம், அரசம்பவளம், அரசம்பலம், மேலை சிதம்பரம் என தமிழ் மொழியிலும், பிப்பிலவனம், பிப்பிலாரணியம் என வடமொழியிலும் வழங்கும் பேரை என்பது பேரூர் என்பது மருவி வந்துவிட்டது. இன்று பேரூர் என்பதுதான் இந்த திருத்தலத்திலே குறிக்கப்படுகின்ற பெயராக இருந்து கொண்டு வருகின்றது. தீர்த்தங்களாக பார்த்தால் காஞ்சிமா நதி, நொய்யலாறு என்கின்ற நதியானது இப்பொழுது இந்த தலத்தை ஒட்டி ஓடிக்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல பிரம்ம தீர்த்தம், சக்கர தீர்த்தம், காலப தீர்த்தம், சூரிய தீர்த்தம், இந்திர தீர்த்தம் முதலிய பலவற்றை பற்றிய தலபுராணம் குறிப்பிடுகின்றது. வழிபட்டு பேறு பெற்ற பலர் இந்த திருத்தலத்திலே வந்து வழிபட்டு பேறு பெற்றிருக்கின்றார். திருமால், பிரமன், இந்திரன், அந்தகனாகிய தேவர்களும், காமதேனு அதன் கன்று ஆகிய தேவலோக விலங்குகளும், நாரதர், காலவர், விஸ்வாமுத்திரர், வியாசர் முதலிய முனிவர்களும், சுந்தரமூர்த்தி நாயனார், தில்லைவாழ் அந்தணர் ஆகிய திருத்தொண்டர்களும், தான்மிக பாண்டியன், குலசேகரன், குதஸ்வன், முசுகுந்தன், கரிகாற் சோழன், திருலோக சோழன் ஆகிய மன்னர்களும், சுமதி என்னும் மராட்டி அந்தணன் ஒருவனும், அக்கிரன் என்னும் வங்கநாட்டு வேடன் ஒருவனும் இத்தலத்தில் வழிபட்டு பயன்பெற்ற வரலாறுகள் தலபுராணத்திலே விரிவாக உள்ளது. திருவிழாக்கள் என்று எடுத்துக்கொண்டால் மார்கழி திருவாதிரையும் பங்குனி உத்திரம் தேர் திருவிழாவும் இங்கு சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. பல்வேறு சிறப்புகளுக்குரிய இந்த திருத்தலத்திற்கு நம்முடைய சிரவை ஆதீனத்தினுடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள், கொங்கு நாட்டினுடைய கச்சியப்பர் என்று போற்றப்படுகின்ற நம்முடைய கந்தசாமி சுவாமிகள் இந்த திருத்தல அவர்களுக்கு விருப்பமான திருத்தலமாக இருக்கின்றது. இங்கு இந்த திருத்தலத்திற்கு மட்டும் அவர்கள் பல பாடல்களை பாடி இருக்கின்றார். பட்டிநாயக மாலை, பச்சை நாயகி மாலை, பச்சை நாயகி திருப்புகழ், பட்டி விநாயகர் பதிகம், பட்டிப்பெருமான் பதிகம், திருப்பேரூர் பதிகம், அரசம்பலவான திருப்புகழ், நடராஜர் பதிகம், நடராஜர் தோத்திரம், அகிலாண்ட நாயகி பதிகம், அகிலாண்ட நாயகி திருப்புகழ், முருகப்பெருமான் திருப்புகழ் பதிகம், முருகன் திருப்புகழ், அரிநாராயணர் பதிகம் என்கின்ற வகையிலே சாமிகள் இங்கு 1200க்கும் மேற்பட்ட பாடல்களை எல்லாம் பாடியிருக்கின்றார். யமகம், பேரூர் கலம்பகம், பச்சை நாயகி பிள்ளைத்தமிழ் உள்ளிட்ட அருள் நூல்களை எல்லாம் அருளியிருக்கின்றார். இது மட்டுமல்ல, அவர்களுக்கு இது ஒரு விருப்பத்தலமாக இருக்கின்றது. ஆகவே இது அவர்கள் வேறு திருத்தலங்களுக்கு பாடுகின்ற பொழுதும் இந்த திருத்தலத்தினுடைய சிறப்பை பல இடங்களிலே போற்றி பரவி இருக்கின்றார். அதிலே இங்கே அருகிலே இருக்கின்ற அன்னியூர் தலபுராணத்திலே பேரூரை பற்றி சொல்லுகின்ற பொழுது திருமால் பிரமன் கோமுனிவன் சிறந்த பட்டிமுனியாகி அருமாதவப்பால் பல்நாள் இயற்றி அரசம்பலத்தில் அருள்மகிமை பெருமானியற்றும் நடம்கண்டு பேணிப்பேர் ஆனந்தமுறும் குருமாமணிமை திருப்பேரூர் குளவும் கொங்கு திருநாடு என்றும், மற்றொரு கௌசை புராணத்திலே சொல்லுகின்ற பொழுது உதிப்பு இறப்பில் மான் பனை புலி கொண்டு ஓங்கும் உரமிகும் பேரூர் தன்கண் உரத்திகள் கொங்கு நாடு என்றும், காரமடை தலபுராணத்திலே சீரையூர் காமதேனு சிறப்ப முன் பூசையாற்ற பேரையூர் அதுதான் மேலை சிதம்பரம் பேர் பெற்றாங்கு என்றும் அதனுடைய சிறப்பை நம்முடைய சாமிகள் போற்றி இருக்கின்றார்கள். மற்றொரு பாடலிலே பட்டிப்பெருமானுடைய பதிகத்திலே பார்க்கின்ற பொழுது அறவா விட அரவம் புனை அப்பா உனை கணமும் மறவா வரம் ஒன்று அல்லது மற்ற எதையும் வேண்டேன். உன்னை நான் வேண்டுகின்றேன், உன்னை தினம்தோறும் துதிக்கின்ற அருள் மட்டும் எனக்கு வேண்டும். மறவா வரம் ஒன்று அல்லது மற்ற எதையும் வேண்டேன். பிறவா நெறி விளையாது இருள் பிறாம் நெறியடைவில் பரவாதவர்கள் அகல் பேரை எம் பெட்டிப் பெருமானை என்று இந்த திருத்தலத்திலே நம்முடைய சாமிகள் போற்றி பரவி இருக்கின்றார்கள். அதை நம்முடைய தேவாரத்திலே பார்க்கின்ற பொழுது மீகொங்கில் அணி காஞ்சிவாய் பேரூர் பெருமானை புலியூர் சிற்றம்பலத்தை பெற்றாம் என்று நம்முடைய சுந்தரமூர்த்தி சாமிகள் போற்றுகின்றார்கள். நம்முடைய பிள்ளைத்தமிழிலே, அன்னையினுடைய பிள்ளைத்தமிழிலே மிக அழகாக நம்முடைய சாமிகள் அன்னையை போற்றி பரவியிருப்பார். கொங்கார் மலர் மாலைகளாடு குளிரும் வண்டின் குளமாடு கோதை ஆடு காது இயலும் குலை உங்குதம்பை உடனாடு பைங்கார் முகம் நேர் உதலாடு பணிக்கும் திவளை வியர்வாடு பணிமா மதிநேர் உதலாடு படைக்கண்மணி மிக்கு சைந்தாடு பொங்கார் வச்சம் இதழ் ஆடு பொறுமின் மருங்கல் துவண்டாடு பொழி குங்குமப் பொன் குன்றாடு புரள் முத்த ஆரம் ஒளிர்ந்தாடு அம்கார் மேனி மரகதமே ஆடியருளாய் அம்மானை அணியார் திருப்பேரூரினடை ஆடியருளாய் அம்மானை என்று நம்முடைய அன்னையை போற்றி பரவியிருப்பார். இப்படி 1000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை நம்முடைய சாமிகள் மட்டும் பாடியிருக்கின்றார். வேறு புலவர்களும் இதற்கு தலபுராணங்கள் உள்ளிட்ட பல அருள் பாடல்களை எல்லாம் பாடியிருக்கின்றார்கள். இந்த திருக்கூட நன்னீராட்டு திருவிழாவிலே அனைவரும் பட்டிப்பெருமானுடைய திருக்கோயிலுக்கு சென்று போற்றி வணங்கி பட்டிப்பெருமானுடைய திருவருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.